ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி நான் எப்படி கொண்டாடினா அதுதான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. vinayagar chathurthi அன்னைக்கு காலையிலேயே வந்து வீடு வாசல் எல்லாத்தையும் நல்லா மாப் பண்ணிட்டு வெளியில் கோலம்லாம் போட்டாச்சு. அப்படியே நிலைவாசல்லையும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூஜை அறையிலையும் கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். நம்ம வீட்டுக்கு vinayagar வர்றதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து பூஜை அறையில் விநாயகர்லாம் வரைஞ்சி வச்சு விநாயகரை வர வச்சுட்டேன். நம்ம வீடு எப்பவுமே வந்து நல்லா க்ளீனாக மங்களகரமாக இருந்தால் தான் விநாயகரும் வந்து நல்லா சந்தோஷமாக வருவார் இல்லையா? அதனால் வந்து அழகாக ரெடி பண்ணியாச்சு. அப்படியே பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் வந்து நேற்றே நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு எல்லாத்துக்கும் பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னும் பூ மட்டும் வைக்கல சாமி ஃபோட்டோஸ்க்கெல்லாம். அப்படியே பூவும் வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூவும் வச்சுட்டேன். அப்படியே vinayagar வர்றதுக்குள்ளே நம்ம வந்து அந்த இடத்த வந்து நல்லா ரெடி பண்ணி வைக்கணும்ல, அதுக்காக மாவிலையும் கட்டியாச்சு. அடுத்து வாழை மரம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். வாழை மரம் ஸ்டாண்ட் வந்து எனக்கு வந்து இந்த படி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த படியிலே நான் வச்சுட்டேன். அடுத்து தோரணம் எல்லாமே கட்டி ரெடியாக இருக்குது. இன்னும் vinayagar வந்து வரலை. நம்ம வந்து கரெக்டாக நல்ல நேரம் பார்த்து தானே விநாயகரை வீட்டுக்குள்ளே அழைக்கணும். அதனால விநாயகரை வந்து அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன், vinayagar எப்போ வருவார்னு சொல்லி. எந்த ஒரு ஃபெஸ்டிவல்லையும் வராத ஒரு சந்தோஷம் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தியில் வந்து எனக்கு கிடைக்கும். யாருக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். எப்போ vinayagar chathurthi வரும் வரும்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒரு வழியாக நம்ம வீட்டுக்கு வந்து vinayagar வந்தாச்சு. vinayagar வந்த உடனே அவ்வளோ சந்தோஷமாக அவருக்கு பிடிச்ச அருகம்புல் மாலை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கூடவே எருக்க மாலையை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு போய் ஃபர்ஸ்ட் விநாயகருக்கு வந்து செலுத்திட்டேன். அடுத்து 10 ரூபாய் நாணயம் வந்து அவரோட தொப்புல வந்து ஒட்டியாச்சு. நம்ம எத்தனை மாலை போட்டாலும் சரி, விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா அந்த அருகம்புல் மாலையும் எருக்க மாலையும் தான். அது போட்ட உடனே தான் வந்து அவருக்கு ஒரு அழகே வந்துச்சுன்னு சொல்லலாம். எப்பவுமே vinayagar அழகு தான், இருந்தாலும் இது போட்ட உடனே கூடுதல் அழகு கிடைக்குது. அப்படியே விநாயகருக்கு வந்து தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டி, விநாயகரே எங்கள் வீட்டுக்கு வாங்க, முதற்கண் கடவுள் இல்லையா, நம்ம எந்த ஒரு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஃபர்ஸ்ட் வந்து விநாயகரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற பூஜையை பண்ணுவோம். அதனால வந்து இப்போ வந்து விநாயகருக்கான பூஜையே இல்லை. அதனால விநாயகரை வந்து நல்லபடியாக வந்து அவருக்கு ஆரத்திலாம் காட்டிட்டு அப்படியே அழகாக அவரை வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போக போகிறேன். எங்கள் vinayagar எப்படி இருக்காருன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்ணு வந்து அங்கேயே ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போல்லாம் கொடுக்குறவங்க அப்படியே கொடுத்துட்றாங்க. அதனால் இங்கே வந்து ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தேன். அப்படியே விநாயகரை தூக்கிட்டு உள்ளே வந்தாச்சு. சூப்பராக இருக்காரா vinayagar? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணு வந்து வீட்டில் ஓப்பன் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டை தான் பார்க்கணும் அப்படின்றதுக்காக. ஆனால் எங்களுக்கு வந்து அங்கேயே ஓப்பன் பண்ணி கொடுத்துட்றாங்க. இத்தனைக்கு நான் சொல்லி அனுப்புனேன் கண்ணை வந்து இங்கே வந்து ஓப்பன் பண்ணிக்கலான்னு. சரி பரவாயில்ல, நமக்கு வந்து அங்கேருந்தே நம்ம வீட்டை பார்த்துக்கிட்டே வரட்டுமேன்னு சொல்லி விநாயகரை வந்து வந்து அழகாக பூச்சி அறையில் அமர்த்தியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம பண்ணக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பூ அலங்காரம், மாவிலை எல்லாமே ரெடி பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் விநாயகரை வந்து நம்ம பிடிக்க வேண்டியதுதான். மஞ்சள் vinayagar தான் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் அவரை ஃபஸ்ட்டு பிடிச்சி வெத்தலையில் வந்து வச்சிட வேண்டியதுதான். அவருக்கு வந்து குங்குமம், மஞ்சள், அவருக்கு பிடிச்ச அருகம்புல் எல்லாத்தையும் வந்து அதிலே வைக்கலாம். நம்ம வந்து vinayagar சிலை வச்சாலும் சரி, vinayagar வந்து களிமண்ணில் வச்சாலும் நம்ம வந்து மஞ்சள் பிள்ளையாரையும் கூட வைக்கணும் இல்லையா? அதனால் மஞ்சளையும் வந்து நான் பிடிச்சி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் கடற்கடன்னு அவருக்கு எல்லாமே வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து டெக்கரேஷன் பண்ண போகிறேன். ஃபைனலாக வந்து லோட்டஸ் வந்து வைக்க போகிறேன். போன டைம் நமக்கு வந்து நிறைய லோட்டஸ் கிடச்சிது. இந்த டைம் வந்து ஒரே ஒரு லோட்டஸ் தான் குளத்துலேருந்து பறிச்சு எடுப்போம். இப்போ வந்து வாங்கிட்டு வந்தோம் கடையிலேருந்து. அதனால் ஒரே ஒரு லோட்டஸ் தான் இருந்துச்சு. அதையும் அப்படியே விநாயகர் பக்கத்தில் வந்து வச்சிட வேண்டியது தான். சும்மாவே விநாயகர் வந்து ரொம்ப அழகாக இருப்பார் பார்க்குறதுக்கு. ஆணை முகத்தவன் இல்லையா, ரொம்ப அழகு. இருந்தாலும் இந்த பூ அலங்காரத்தெல்லாம் இப்போ வச்ச உடனே ரொம்ப அழகாக தெரிஞ்சது. அப்படியே எல்லாத்தையும் வச்சுட்டு இதுக்கப்புறம் விநாயகர் காலையில் வந்த உடனே அவருக்கு வந்து பிரசாதம் கொடுக்கணும்ல, அதனால் நான் வந்து பால் பாயசம் செஞ்சுருந்தேன். அடுத்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச லட்டு, இது ரெண்டுமே வச்சு அவல் பொரிக்கடலை, பழங்கள், கரும்பு, சோளம், கம்பு, அப்புறம் அவருக்கு பிடிச்சது இந்த விளாம்பழம், அடுத்து சின்ன சின்ன பழங்கள்லாம் இருக்கும்ல, புளிப்பு பழம், அது எல்லாத்தையுமே வச்சு காலையிலேயே வந்து அவருக்கான பூஜை வந்து முடிச்சிட்டேன். எல்லாமே பண்ணனா விநாயகருக்கு வந்து ஒன்றே ஒன்று மிஸ் பண்ணிட்டேன். அது என்னன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள், நானே சொல்லிடுறேன். என்னன்னா வந்து கொடை வைக்கல, மண்டை மேலே இருக்க கொண்டையை மறந்துட்டுன்ற மாதிரி விநாயகருக்கு நான் கொடை வைக்காமலே சாமி கும்பிட்டுட்டேன். பரவாயில்ல, விநாயகர் கொடை வைக்கலனாலும் அழகாக தான் இருந்தார். அதுக்கப்புறம் வச்சுக்கலான்னு விட்டுட்டேன். கொடை வச்சாலாவது அவரோட ஃபேஸ் கொஞ்சம் மறைக்கும். இப்படியே நல்லா தான் இருந்துச்சு. அவருக்கு பிடிச்ச சங்கு பூ, சங்கு இலை, அடுத்து வந்து வில்வ இலை, வில்வப்பூ, அப்புறம் விளாம்பழத்தோட இலை, அது எல்லாமே வச்சுருந்தேன். நிறைய இலைகள்லாம் வந்து விநாயகருக்கு பிடிச்சது அரச இலை இதெல்லாம் வச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்படி தான் காலையில் பூஜை வந்து நடக்கும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து சமைச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒரு பூஜை பண்ணுவேன். இப்போ சமையலுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. விநாயகர் அமர்த்திட்டு சமைச்சும் முடிச்சிட்டேங்க. கடகடன்னு சமைச்சு முடிச்சிட்டேன். நம்ம என்னெல்லாம் சமைச்சிருக்கோன்னு பார்ப்போமா. விநாயகருக்கு வந்து நிறைய ஐட்டம் பிடிக்கும். ஆனால் அவருக்கு பிடிச்ச எல்லா ஐட்டமும் நம்மளால சமைக்க முடியாது. அதனால வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து சாம்பார், சாப்பாடு, ஒயிட் ரைஸ், அடுத்து வந்து வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் புடலங்காய் கூட்டு வச்சுருந்தேன், உருளைக்கிழங்கு வறுவல், பாயசம் வந்து அவல் பாயசம், பருப்பு பாயசம் செஞ்சுருந்தேன். காலையிலே நான் வந்து பால் பாயசம் செஞ்சு வச்சுட்டேன். சக்கரை பொங்கல், அடுத்து வந்து கொழுக்கட்டை வந்து ரெண்டு டைப்பில் செஞ்சுருந்தேன். தேங்காய் பூர்ணம் வச்சது, அடுத்து எள்ளு பூர்ணம் வச்சது. இது ரெண்டு கொழுக்கட்டையுமே வந்து செஞ்சாச்சு. நல்லா சாஃப்டாக வந்துச்சு கொழுக்கட்டை, சூப்பராக. பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது வந்து எள்ளு பூரணம் வச்சது. ரெண்டு கொழுக்கட்டையுமே வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். அது ரெண்டுத்தையும் செஞ்சாச்சு. அப்புறம் வெரைட்டி ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும்ல, தக்காளி சாதம், புதினா சாதம், தேங்காய் சாதம், அடுத்து லெமன் சாதம் இது வரைக்கும் செஞ்சுருந்தேன். அப்புறம் வந்து பருப்பு வடை. இது கருப்பு கலரில் இருக்கா, இது என்ன வடைன்னு சொல்லி எல்லாருக்கும் டவுட் இருக்கும். இது வந்து உளுந்து வடை தான், கருப்பு உளுந்தில் செஞ்சது. அடுத்து கடலைப்பருப்பு வடை, பாசிப்பருப்பு, அடுத்து சுண்டல் வந்து கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல். இது வரைக்கும் விநாயகருக்கு வந்து நான் செஞ்சு வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் இது எல்லாத்தையும் செஞ்சு முடித்தேன் நான். ஒரு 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 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3:30 மணி போல் நான் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்தேன். இது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து விநாயகருக்கு படையல் வைக்கணும்.
வெரைட்டி ரைஸ் வந்து 4 செஞ்சுருந்தேன். அடுத்து சாம்பார் சாதத்தோடு சேர்ந்து 5 வெரைட்டி வந்து செஞ்சுருந்தேன். பாயசம் வந்து 3 டைப்பு, சுண்டல் 3, இந்த மாதிரி வந்து எல்லாமே 3 3 அப்படி செஞ்சுருந்தேன். இவ்வளோ தான் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து விநாயகருக்கு படையல் வச்சிடலாமா? இதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து பூஜை அறையில் வைக்கணும். இது எல்லாத்தையுமே நான் மட்டும் தாங்க செஞ்சேன், வேறு யாருமே கிடையாது. நான் மட்டும் தான் செஞ்சுருந்தேன். ஷார்ட்ஸ் போட்டிருந்தப்போ கேட்டீங்க. ஈவினிங் பூஜைக்கு ரெடி ஆயாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பம்பா விளக்குலேருந்து ஸ்டார்ட் பண்ணி குத்து விளக்கு, காமாட்சியம்மன் விளக்குன்னு சொல்லி மொத்தம் 5 விளக்கு வந்து நான் ஏற்றிருந்தேன். ஒத்தப்படையில் நம்ம எத்தனை விளக்கு வேணால் ஏற்றலாம். நான் வந்து எப்போவுமே 5 ஏற்றி பழக்கம், அதனால் 5 மட்டும் ஏற்றிக்கிட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து படையல் வைக்க வேண்டியதான். விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் ஊதுபத்தி, சாம்பிராணி எல்லாமே ஏற்றி வச்சுட்டு நல்லா வந்து பூஜை ரூமை வந்து நல்லா கமகமான வச்சுருக்கணும் விநாயகருக்கு. அடுத்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச சக்கரை பொங்கல், நாட்டு சக்கரை போட்டு தான் பண்ணியிருந்தேன். சக்கரை பொங்கல் ஃபர்ஸ்ட் நம்ம இடையில வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைச்சது எல்லாத்தையும் வச்சுக்கலாம். அடுத்து ஒயிட் ரைஸ் வைக்க போகிறேன். எங்கள் பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஆனாலும் வந்து புளி, அரிசி, மிளகாய் இது எல்லாமே வந்து பானையில் போட்டு வச்சுருப்பேன். அது ஒரு பக்கம் வந்து இடத்த வந்து அடைச்சிக்கிச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இட்லி அரிசி அது இதெல்லாம் டப்பாவில் வச்சுருந்தேன். அதுவும் ஒரு பக்கம் இடம் அடைச்சிக்கிட்டதுனால கொஞ்சம் இடுக்கமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, வர முடியல வழி. அதனால் வந்து என் பையன்கிட்ட எடுக்க சொல்லி எல்லாத்தையுமே வச்சுருந்தேன். சாம்பார் சாப்பாடு எல்லாம் வச்சதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸு, தயிர் சாதம் தான் வந்து செய்யலை. தயிர் சாதம் செய்யணும்னு நினச்சிருந்தேன், அது என்னன்னு தெரியல, தயிர் சாதம் வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் புதினா சாதம், இந்த தக்காளி சாதம், தயிர் சாதத்துக்கு பதிலாக வந்து ஒயிட் ரைஸில் வந்து தேங்காய் சாதம் மாதிரி ரெடி பண்ணியாச்சு, தேங்காய் சாதம் வச்சாச்சு. அடுத்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டை வடை. இந்த வடை வந்து கருப்பு கலர் வடை வந்து எல்லாருக்கும் என்ன வடைன்னு சொல்லி டவுட்டாக இருக்கும். இது வந்து கருப்பு உளுந்தில் செஞ்ச வடை தான். உளுந்தோட தோல் எதுவுமே எடுக்காமல் அப்படியே அரைச்சி செஞ்சது. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா மொறுமொறுன்னு இருந்துச்சு வெளியில், உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு, நல்லா சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து பாசிப்பருப்பு இருக்குல்ல, அதை வந்து வேக வச்சு அதில் வந்து சர்க்கரை போட்டு வச்சுருந்தேன். அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். சுண்டல் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். தட்டைப்பயிறு எதுனாலும் பிடிக்கும். நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை வச்சுக்கலாம். அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா பொரியல், கூட்டு இந்த ஐட்டமும் வந்து வச்சுக்கிட்டேன். விநாயகருக்கு வந்து நிறைய ஐட்டம் பிடிக்கும். நம்மளால எல்லாமே செய்ய முடியாது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம செஞ்சுக்கிட்டா ஓகே. அப்படி எதுவுமே செய்ய முடியலனாலும் சக்கரை பொங்கலும் அவல் பொரிக்கடலை வச்சு படைச்சாலுமே விநாயகர் வந்து நல்லபடியாக ஏற்றுப்பாரு. நம்மளோட திருப்திக்கு வந்து நம்ம செஞ்சுக்கிறோம், அவ்வளோதான். அடுத்து வந்து ஃபைனலாக அவல் பாயசமும் பருப்பு பாயசமும் செஞ்சுருந்தேன். காலையிலேயே வந்து நான் பால் பாயசம், சேமியா பாயசம் வச்சுட்டேன். அதனால் இது 2 பாயசமும் எடுத்து அதையுமே வந்து நம்ம விநாயகர்கிட்ட வச்சுக்கலாம். இப்போ படையல் வேலை எல்லாமே முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நம்ம வந்து கற்பூர ஆரத்தி காட்ட வேண்டியதுதான். இதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு 3:30 மணி போல் ஆச்சு. 3:30 மணிக்கெலாம் நான் வந்து கற்பூரம் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவ்வளோதானா, எல்லாமே வச்சாச்சு. விநாயகருக்கு நம்ம சமைச்சது எல்லாமே வச்சாச்சு.
இப்போ வந்து கற்பூரம் ஏற்றிக்கலாம். ganapathi யை பொறுத்த வரைக்கும் இது எனக்கு பிடிக்காது அப்படின்னு எதுவுமே கிடையாது. எது கொடுத்தாலுமே வந்து அவர் நல்லபடியாக சந்தோஷமாக ஏற்று சாப்பிடுவார். எல்லாருக்கும் தெரியும் விநாயகரை பற்றி. விநாயகர் வந்து எல்லாத்தையும் சாப்பிடுவார். அதனால வந்து நம்ம என்ன வேணாலும் செஞ்சு வைக்கலாம். அழகாக இப்போ வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து நான் ரெடி ஆயிட்டேன். கற்பூர ஆரத்தி வந்து ஏற்ற போகிறேன். vinayagar பூஜையை நம்ம எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து மற்ற எல்லா பூஜைகளும் செலிப்ரேட் பண்ணுவோம்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுக்காகனா முதற்கண் கடவுள் இல்லையா, அவரை வந்து நல்லபடியாக நம்ம வந்து பூஜை பண்ணி முடிச்சா அடுத்தடுத்து நமக்கு வந்து எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். இந்த டைமில் நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம விநாயகர்கிட்ட வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா விநாயகரே நம்ம வீட்டுக்கு வராருல்ல, அப்போ வந்து நமக்கு கண்டிப்பாக தேவையான எல்லாத்தையுமே வந்து கொடுப்பாரு. நம்ம என்ன வேண்டுமோ அது வந்து நடக்கும். அதனால் உங்களுக்கும் வந்து ஏதாவது இந்த மாதிரி வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்களும் வந்து நல்லபடியாக ganapathi யை வேண்டிக்கோங்க. அப்படியே நம்ம படையல் வச்சது எல்லாத்தையும் எடுத்துட்டு திரும்ப ஹாலில் வச்சாச்சு. ஹாலில் வைக்கிறது, பூஜை ரூமில் வைக்கிறது, இப்படியே மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருந்தோம். இதுக்கப்புறம் காக்காய்க்கு வந்து சாப்பாடு வைக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. எந்த ஒரு பூஜை பண்ணாலும் ஃபஸ்ட்டு அதை போயிட்டு காக்காய்க்கு வைப்போம். நாங்கள் எல்லாரும் வைப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அது வந்து எல்லாத்தையுமே என்னென்ன ஐட்டம் செஞ்சோமோ எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்படியே காக்காய்க்கு எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா அவங்க வந்து பித்ருக்கள் இல்லையா, அதனால காக்காய்க்கு ரொம்ப முக்கியம் கொடுத்து அதுக்கு வந்து வைப்போம். எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு இலையில சின்னதாக ஒரு வாழை இலையை வந்து எடுத்து வச்சுட்டேன். எங்கள் வீட்டு vinayagar chathurthi எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போது எடுத்துக்கிட்டு நம்ம வந்து காக்காய்க்கு போக வேண்டியதான். காக்காய்க்கான ஒரு குட்டி இலை அழகாக கிடச்சிது. அப்படியே எடுத்துட்டு நான் வெளியில் வந்து பார்த்தா காக்காவே காணோம். அப்புறம் மேலே போய் பார்த்தேன்.
அம்மா அப்படியே மேலே வைமா.
மேலே பார்த்தா ரெண்டு காக்கா உட்காந்துருந்துச்சு. வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு ரெண்டு காக்கா. அப்புறம் எடுத்துகிட்டு போய் வச்சா நான் நிற்கவும் அப்படியே பயந்துக்கிட்டே உட்காந்துருந்துச்சு. அப்புறம் நான் வந்து வச்சுட்டு வந்துட்டேன். காக்கா எடுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த படையல் வந்து சாப்பிட்றதுக்காக நாங்கள் வந்துட்டோம். இவ்வளோ பெரிய இலை, அதை வந்து நாங்கள் சரி சாப்பிடலாம், ஃபஸ்ட்டு வந்து காலையிலேருந்து சாப்பிடாம இருந்தோம்ல, ஒரு பொழுது கழிக்கணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து நான் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ் ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து ஃபர்ஸ்ட்டு நான் அதுதான் வந்து டேஸ்ட்டு பார்த்தேன். அது சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா சாதம், வெரைட்டி ரைஸ் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை சாப்பிட்டுட்டு நான் கொஞ்சம் சாப்பிட்டதுக்கப்புறம் என் பையன் வந்து உட்காந்துருந்தான். நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து அந்த இலையை வந்து காலி பண்ணியாச்சு. சுண்டெல்லாம் மட்டும் எடுத்து வச்சுட்டோம். சாப்பாடெல்லாம் மட்டும் எல்லாரும் சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான்.
இதுக்கப்புறம் வந்து இப்படி தான் எங்கள் வீட்டு vinayagar chathurthi வந்து முடிஞ்சுது. இதுக்கப்புறம் ஈவினிங்காக வந்து விநாயகரை வந்து நாங்கள் அன்றைக்கே வந்து கடலில் கரைச்சிருவோம். ஒரே ஒரு நாள் மட்டும்தான் வச்சுருப்போம் எப்போவுமே. அவருக்கு வந்து ஆரத்தியெல்லாம் காட்டி, vinayagar திருஷ்டி போட்டிருக்கோம்ல, ஆரத்தியெல்லாம் காட்டி கற்பூரம் ஏற்றி அவர் ஒரு பேக்கில் வச்சு கொடுத்து அனுப்பியாச்சு. விநாயகரை அனுப்பவே மனசு இல்லை, இருந்தாலும் வேறு வழியிலேயே அனுப்பி தானே ஆகணும். அவர் எடுத்த உடனே அந்த இடம் வந்து காலியாக இருந்துச்சா, அப்படியே எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிட்டோம் கடலுக்கு. இப்படி தான் நாங்கள் எங்கள் வீட்டில் vinayagar chathurthi கொண்டாடுவோம். என்னோட vinayagar பூஜை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank.